ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். டயாலிஸ் கிளம்பிட்டேன் மக்களே. ஒரு சிஸ்டர் வந்து யூரினில் ப்ரோட்டீன் போனால் என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள யூரினில் ப்ரோட்டீன் போனால் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற இது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன் மக்களே, எனக்கு தெரியல. ஆனால் நம்மளுக்கு தான் ஒன்று கிட்னி ஃபெயிலியர் ஆகி அதுக்குள்ளே டயட்டு, அதாவது பொட்டாசியம், லோ பொட்டாசியம் டயட் தான் கொடுத்துட்டாங்களே. அதனால் எனக்கு ப்ரோட்டீன் போச்சுன்னா என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல. அந்த சிஸ்டர் எல்லா கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, சொல்லுங்கள் சிஸ்டர், சொல்லுங்கள் சிஸ்டர்னு. எனக்கு தெரியல மக்களே. ஒரு நல்ல கிட்னி டாக்டராக பார்த்து நம்ம டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணால் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் அதுக்கேற்றால நம்மளுக்கு எந்த அளவுக்கு போகுது, எந்த அளவுக்கு சாப்பாடு எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு செய்கிற சாப்பாடே சாப்பிட்ருவீங்களான்னு கேட்கிங்க. நான் வந்து குழம்பு வச்சேன்னா உப்பு போடுறதுக்கு முன்னாடி தனியாக குழம்பு எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் வந்து பொரியலெல்லாம் வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடுவேன். அவ்வளோதான் மக்களே. இப்படி தான் நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன். இப்படி தான் நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன். மோஸ்ட்லி நான் வந்து பொரியல் பண்ணுறது எல்லாமே எனக்கு சொன்ன தண்ணி காய் தான் பொரியல் பண்ணி சாப்பிட்றதே. அப்புறம் வந்து பீட்ரூட் கேரட் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். மற்றபடி குழம்பு வச்சேன்னா உப்பு போடுறதுக்கு முன்னாடி எனக்கு குழம்பு தனியாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொடுத்துருவேன் மக்களே. இதுதான் என்னோடய டயட் ஃபாலோ பண்ணுறது. வேறு என்ன கேட்டிருந்தாங்க? ஒரு சிஸ்டர் வந்து உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், பேர் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. என் பேர் பூபதி மக்களே. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பேர் வந்து மணிகண்டன். என் பொண்ணு பேர் வந்து தீக்ஷிகா. அதுக்கப்புறம் வந்து என் பையன் பேர் வந்து சிவராம் கார்த்திக். எல்லோரும் டயாலிசிஸ்லேயே கேட்பாங்க, சிவராம் கார்த்திக்னு எதுக்கு இவ்வளோ பெரிய பேருன்னு. சிவான்னா அவங்க அப்பா பேர், ராம்னா எங்கள் அப்பா பேர், கார்த்திக் தான் அவனோட பேர். ஆனால் வந்து நான் இதை வந்து சாமி பேர் வச்சு தான் வச்சேன். சிவா, சிவன். அதுக்கப்புறம் ராம் வந்து எனக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து சாய்ராமில் ராம தூக்கி வச்சேன். கார்த்திக் வந்து முருகர் பேருன்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இது கூடயுமே மேட்ச் ஆகிட்டு அதனால் எதுனாலும் ஓகே இப்படி இருக்கிறதேன்ட்டு நான் இப்படி வச்சுவிட்டேன். சரி மக்களே, டயாலிஸ் கிளம்பிட்டேன். டயாலிஸ் போய்ட்டு வரேன். நேற்று பஞ்சர் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ புது டயர் போட்டிருக்கு. இதுக்கே 1500 ரூவா வாங்கிட்டாங்க மக்களே. ஆனால் இந்த பைக் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. 7 வருஷமாக எங்களுக்காண்டி உழைச்சிக்கிட்டு இருக்கு இந்த பைக்கு.